Hi friends, welcome back to our channel. நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சியில் தாங்க இருக்கோம். ஸோ லாஸ்ட் டைம் வந்து நம்ம மும்பை போயிட்டு இருந்தோம், போயிட்டு வந்திருந்தோம். அந்த அதோட வீடியோ வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து வந்து நமக்கு ஒரு லோடு வந்து கிடச்சிருந்து அதை வந்து ஊருக்கு தான் வந்து போயிருந்தோம். அதுவுமே சூப்பராக ஏற்றி அழகாக அழகாக வந்து இறக்கிட்டோம். அந்த வீடியோ வந்து நம்மளால் வந்து எடுக்க முடியல. அப்புறம் இப்போ வந்து லைனுக்கு தாங்க வந்திருக்கோம். அதாவது நம்ம ஊர்லேருந்து லோக்கலில் ஒரு லோடு கிடச்சிருந்து அதையும் இறக்கிட்டு இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக மடத்துக்குளத்துக்கு ஒரு லோடு வந்து இறக்கிட்டு இப்போ வந்து பொள்ளாச்சியில் தாங்க நின்றுட்டுருக்கோம். இப்போ லோடு வந்து ஏற்றிட்டு இருக்கோங்க. இது எங்கே ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சியில் தான். பொள்ளாச்சியில் Pollachi to chennai தாங்க போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் தொடர்ந்து வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று தாங்க நம்ம லோடு வந்து இறக்கியிருந்தோம். லோடு இறக்கிட்டு அப்படியே வந்து இன்றைக்கி காலையிலே வந்து லோடு வந்து கிடச்சிட்டுங்க. இது எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pollachi to chennai தாங்க. இதோட வாடகை டீட்டெயில் வந்து நம்ம அந்த லோடு வந்து சூப்பராக ஏற்றி அழகாகவே வந்து இறக்கிட்டு அப்புறம் அங்கே என்னென்ன செலவெல்லாம் வந்திருக்கு, இதோட வாடகை எவ்வளோ அப்படின்னு வந்து உங்களோட வந்து ஃபுல்லாக வந்து சொல்கிறேன், பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அந்த லோடு ஏற்றுற வந்து பர வர வந்து பாயிண்ட் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து. ஸோ இதில் வந்து வண்டி வந்து நல்லாவே சுற்றிட்டு தான் இருந்து நாமளும் அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே போயிட்டு அப்படியே வந்து நிறுத்தியிருக்கோம். இப்போ வந்து ஏற்றிட்டு இன்னொரு பாயிண்ட்டுமே வந்து ஏற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பக்கத்தில் பக்கத்தில் தான் வந்து ஏற்றுற மாதிரி இருக்கும். வாங்க இந்த லோடு வந்து எப்படிலாம் ஏற்றுறோம், அப்புறம் எந்த ரூட்லலாம் போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த லோடு ஏற்றுற தடம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து. நம்ம வண்டி வந்து லோடு தான் ஏற்றிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து தேங்காயுமே வந்து உடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். ஹாய் சொல்லுங்கள். ஆ லோடு அழகாகவே ஏற்றிட்டோங்க. ஏற்றி தார்பாலாம் கட்டி நாம் கிளம்பி போயிட்டுருக்கோம். நாம் எந்த வழியில் போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம், அப்புறம் சின்ன தாராபுரம், மூலனூர் வழியாக அரவக்குறிச்சி போயிட்டு கரெக்டாக கரூரில் கரூர், துறையூர், பெரம்பலூர் வழியாக வந்து போயிடலாங்க. இப்போ டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து மணி பக்கம் ஆகுது. பொறுமையாக வந்து போய்க்கலாம். ஏன்னா விட்டதே கொஞ்சம் லேட்டாக தான் விட்டுருந்தாங்க. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க, இந்த பயணம் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். டைம் வந்து ரெண்டு பத்து ஆகுதுங்க. நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக துறையூர் தாண்டிட்டோங்க. துறையூர் தாண்டி அப்படியே அவுட்டரில் தான் வந்து போயிட்டுருக்கோம். ரெண்டு மணி நேரம் வந்து பெரம்பலூர் போயிட்டோம் அப்படின்னா வந்து பெரம்பலூர்லேருந்து லெஃப்ட் எடுத்து சென்னையை பார்த்து வந்து போய்க்கலாம். அதுக்கிடையில வந்து தூக்கம் வந்துச்சு அப்படின்னா வந்து தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டே வந்து போய்க்கலாம். காலையிலே நல்லா டிராஃபிக் ஆகுதுங்க. என்னென்னு பார்த்தா பாலம் வேலை நடக்கிறதுனால வந்து டிராஃபிக் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் தூரம் தான், அப்படி வந்து போய்க்கலாம். டைம் வந்து கரெக்டாக காலையில் அஞ்சு மணி பக்கம் ஆகுது. அஞ்சே கால் பக்கம் ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே வந்து விடிஞ்சிரும். அப்புறம் வந்து ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே கிளம்பி போயிடலாம். தூங்கலான்னு தான் பார்த்தோம், அப்புறம் தூக்கம் ஒன்றும் வர்ற வர்ற மாதிரி தெரியல. அப்படியே வந்து வந்துட்டு தான் இருக்கோம். தூக்கம் வராதனால வந்து அப்படியே வந்து போயிட்டு தான் இருக்கோம். போயிட்டு போகலாம் ஃபஸ்ட்டு. ஆமாம், வந்து உளுந்தூர்பேட்டை தாண்டி வந்துட்டோங்க. வந்துட்டு கொஞ்சம் பாலம் வேலை நடக்கிறதுனால வந்து கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. ஒரு கால் மணி நேரம் பக்கம் வந்து டிராஃபிக்கில் நின்றுருக்கோம். பரவாயில்ல தான், ஓரளவுக்கு வந்து அப்படி டிராஃபிக்கை கலைஞ்சி அப்படியே வந்து வந்துட்டோம். இப்போ வந்து டைம் வந்து கரெக்டாக காலைல ஒரு அஞ்சே கால் பக்கம் வந்து ஆகுது. தூங்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் தூக்கம் வரல, அப்படியே வந்து போயிட்டுருக்கோம். சரி, நைட்டு எவ்வளோ டைம் எவ்வளோ நேரத்தை வர பாஸ் ஆகுதோ அது வரை வந்து பாஸ் பண்ணி போயிடலாம்.
நமக்கு லோடு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட் தாங்க வர சொல்லியிருந்தாங்க. நாமளும் கரெக்டாக இப்போ மதுரவாயில் பைபாஸ், அதாவது மதுரவாயில் டோல் தாண்டி அப்படியே கோயம் கோயம்பேடு வந்து பாலம் பிரிட்ஜில் இறங்கி உள்ளே போகிற மாதிரி தான் வந்து போயிருந்தோம். டைமு வந்து மூணே முக்கால் பக்கம் தான் ஆயிருந்து. என்னென்னா வந்து இப்போ மூணு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் தான் வந்து உள்ளே வந்து போக முடியாது, நோ என்ட்ரி டைமாக இருக்குது. அதனால் வந்து வண்டியை வந்து வெளியில் தான் வந்து விட்டுருக்கோம். இப்போ வந்து நைட்டு ஒரு பத்து மணிக்கு பக்கம் வந்து வண்டியை வந்து எடுத்துகிட்டு போகலான்னு வந்து பிளானில் இருக்குது. சரி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ரோடு சைட்லேயே தான் வந்து வண்டி வந்து விட்டுருக்கோம். நம்ம பாட்டி வந்து நாலு மணிக்கெலாம் உள்ளே வாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. நாமளும் அதை கனெக்ட் பண்ணி தான் வந்து வந்திருந்தோம். ஆனால் வண்டியை வந்து விடலை. இதை வந்து ஃபஸ்ட்டே தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து பொறுமையாகவே வந்து வந்திருக்கலாம். நேற்று நைட்டுமே வந்து நம்ம தூங்கவே இல்லை, தூங்காமல் தான் வந்திருந்தோம். பகலில் நல்ல வெயில், என்ன பண்ணுறது, நம்ம வந்து முன்னாடி வந்திருந்தா வந்து இறக்க முடியறதில்ல. என்னென்னா ஏற்றும் போதே காலையில் ஒரு பத்து மணிக்கெலாம் போயிருங்க இறக்கிடலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நாமும் அதை நினச்சி தான் வந்திருந்தோம். இப்போ இறக்க முடியல. சரி நைட்டு வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ நாம அதை மீறியும் உள்ளே போனோம் அப்படின்னா வந்து நமக்கு நோ என்ட்ரி கேஸ் வந்து அடிச்சிருவாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா கேஸ் வந்து அடிச்சிருவாங்க. எப்போவுமே வந்து நம்ம ரோட்டு சைடில் தான் விட்டுருக்கோம். போலீஸ் வந்து வண்டி எடுக்க சொன்னால் வந்து எடுத்து தான் ஆகணும். சரி பார்க்கலாம், எவ்வளோ எது வரைக்கும் வந்து நிற்க முடியுமோ அது வரைக்கும் நின்றுக்கலாம். நம்ம கூடவே வந்து நம்ம மார்க்கெட் போகிற வண்டி எல்லாமே நிறைய வண்டி வந்து நின்று தான் இருக்குது. அதையும் வந்து காமிக்கிறேன். அப்புறம் உள்ளே போயிட்டு எப்படிலாம் இறக்குறாங்க அப்படிங்கிறத வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பக்கத்தில் நிற்கிறது வந்து மார்க்கெட் போகிற வண்டி தான். நாம் வந்து அழகாகவே வந்து லோடு வந்து இறக்கிட்டோங்க. அதாவது பொள்ளாச்சி டு சென்னைக்கு வந்து நம்ம தேங்காய் லோடு தான் ஏற்றிட்டு வந்திருந்தோம். அதை வந்துட்டுமே நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டில் சூப்பராகவே வந்து இறக்கிட்டோம். இப்போ வந்து அதோட வாடகை டீட்டெயில் வந்து அழகாகவே பார்க்கலாம். நாம் அந்த லோடு வந்து இறக்குற வீடியோ வந்து நம்மளால் வந்து எடுக்க முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நைட்டு தான் வந்து இறக்குனாங்க. அது அது இல்லாமல் வந்துட்டு க காலையில் ஒரு நாலு மணிக்கு தான் வந்து வெளியிலே வந்து விட்டுருந்தாங்க. அதனால் வந்து அந்த வண்டிலாம் வந்து ரொம்ப இடைஞ்சல இடைஞ்சலாக வெளியில் வந்ததுனால வந்து நம்மளை வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. இப்போது நாம் வந்து நம்ம அந்த கோயம்பேடு மார்க்கெட் பார்க்கிங்கில் தாங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கேயே வந்து பார்க்கிங்கில் குளிக்க எல்லாமே இடம் இருந்தனால இங்கேயே வந்து குளிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து வாடகையுமே வாங்கிட்டோங்க. வாடகை வாங்கிட்டு என்னமோ வந்து வெளியில் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் தான் போகணும். இப்போ அதோட வாடகை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அந்த வாடகை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இதோட செலவு வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அடுத்து வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டீசல் போட்டிருந்தாங்க. டீசல் வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூறுவா வந்து டீசல் மட்டுமே ஆயிருந்துங்க. அப்புறம் வந்து டோல்கேட்டு டோல்கேட்டு வந்து ரெண்டாயிரரூவா ஆயிருக்கு. இது டோல்கேட்டு வந்து நம்ம துறையூர் வழியாக பெரம்பலூர் வழியாக வந்திருந்தோம். அதனால் வந்து ரெண்டாயிரரூவா டோல்கேட் ஆயிருக்கு. அப்புறம் வந்து கமிஷனு கமிஷனு வந்து எண்ணூறுரூவா கமிஷனு. அப்புறம் வந்து கட்டுக்கூலி கட்டுக்கூலி வந்து முந்நூறுரூவா கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து தேங்காய் நாளை வந்து நம்ம இறக்குறதுக்கு வந்து இறக்கு கூலி வந்து வாங்கிட்டாங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவா வந்து கூலி வாங்கிட்டாங்க. அப்புறம் வந்து வ வழிச்செலவு வந்து ஒரு இரநூறுவா வந்து பக்கம் வந்து ஆயிருக்கு. ஸோ டோட்டலாக இதெல்லாம் சேர்த்து வந்து நமக்கு பதினாலாயிரத்தி இரநூறுவா பக்கம் வந்து செலவு மட்டுமே வந்திருக்கு. இதோட வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து வாடகை. அதாவது பத்து டன்னுக்கு வந்து பத்தொம்பதாயிரம் வாடகையும், அப்புறம் வந்து நம்மளுக்கு டன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுனால வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாங்க. இதோட வாடகை மொத்தம் இருபதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து வாடகை. இது வந்து செலவு வந்து பதினாலாயிரத்தி இரநூறுவா கழிச்சோம் அப்படின்னா வந்து ஐயாயிரத்தி முந்நூறுரூவா வந்து வண்டிக்கு வந்து மீதிங்க. அதாவது நம்ம ஓனர் கம் டிரைவர் ச சம்பளம் இல்லாமல் மீதி பண்ணோம் அப்படின்னா வந்து ஐயாயிரத்தி முந்நூறுரூவா வந்து மீதி மட்டுமே. இதுவே நாம் வந்து இளநீ ஏற்றிருந்தோம் அப்படின்னா வந்து வாடகை வந்து சேர்ந்து வரும். அப்புறம் வந்து இறக்க கூலி வந்து கழிக்க மாட்டாங்க. இளநிக்கு வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பத்து டன்னுக்கு இருபதாயிரம் வாடகை. அப்புறம் வந்து இந்த இறக்கு கூலி வந்து எழுநூறுவா வந்து இருக்காது. ஸோ ஆயிரரூவா வந்து சேர்ந்து மீதி ஆகும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இளநீ வந்து சென்னையில் வந்து லோக்கல் ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபதுலேருந்து எண்பது கிலோமீட்டர் பக்கம் வந்து லோக்கல் ஓடிரும். அதுவுமே வந்து நைட்டு தான் வந்து கடை கடையாக தான் இறக்குவாங்க. ஸோ அப்படி பார்த்தாலுமே டீசல் வந்து ஒரு ஆயிரரூவா டீசல் அதில் எக்ஸ்ட்ராவே போயிடும். அப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து ரெண்டு லோடுமே ஒன்றா தான் வந்து வாடகை வந்து மீதியாக வரும். ஸோ அதனால் நம்ம அங்கேருந்து வரப்போ வந்து இவ்வளோ தான் வந்து மீதி. அடுத்த லோடு எந்த பக்கம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். பாபாய், டாட்டா.